Hi friends, Greenland Mettur தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது சேலம் கோட்டை மாரியம்மன். நவராத்திரி அப்படிங்கிறனால கோட்டை மாரியம்மன் கோவில் போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம். கோவிலோட பின்புறம் பார்த்தீங்களா, நவராத்திரி அந்த கொலுப்படி மாதிரி வச்சுருந்தாங்க. டெய்லி அங்கே பூஜை நடக்குமா, சிறப்பு பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி சொன்னார். கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே என்னுடைய மகன் வீட்டுக்கு போயிட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஈவினிங் வரும்போது கார் சர்வீஸ்க்கு விடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் வந்தோம் நாங்கள். கார் சர்வீஸ்க்கு விடுற வரலும் ரெண்டு மணி நேரம் வந்து டைம் எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் வந்து பார்த்திங்களா, போத்தீஸ் கடைக்கு பக்கத்தில் சிவா டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மால் வந்திருக்கு. அதில் போய் எல்லாம் கொஞ்சம் பொருளெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனேன். பாருங்கள், இது ஒரு மாடியில் பித்தளை ஐட்டம் எல்லாம் இருந்தது, பூஜை பாத்திரம் எல்லாம் இருந்தது. அழகாக மயில் டிசைன் போட்ட குங்குமம், அந்த மஞ்சள் வைக்கிற மாதிரி தட்டு, குங்குமச்சிமிழ், சின்ன குத்து விளக்கு, பெரிய குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, இந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாத்திரம் இருக்கக்கூடிய அந்த மாடியில் தான் இந்த இடத்துல வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் நான். நிறையா தடவை போயிருக்கேன். ஆனால் எது வேணுமோ அந்த ஃப்ளோருக்கு மட்டும் போயிட்டு நான் வந்துடுவேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறனால சரி எல்லாமே போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த கடைக்கு போயிட்டு வாங்க, ரீசனபுளாக இருக்குது. பாருங்கள், பீகாக்கு டிசைன் போட்டது. அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து சாரீ அதெல்லாம் பார்த்த அந்த வீடியோலாம் நான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா போத்தீஸ் பக்கத்தில், அதாவது பழைய வந்து டிவிஎஸ் ஸ்டாப்புன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கேஎன் ராவ் ஆஸ்பத்திரிக்கு ஆப்போசிட்டில் இந்த சிவா டெக்ஸ் வந்து அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் தான் இருக்கும் இந்த கடை ஆரம்பித்து. ஆனால் பயங்கர கூட்டம் வருது. மினிமம் டூ தௌசண்ட்லேருந்து வாங்குறவங்களுக்கு கிஃப்ட்டு வேறு கொடுக்குறாங்க. தீபாவளி களை கட்டி விட்டுது. இதுதான் என்ட்ரன்ஸு. தொடர்ந்து அடுத்த வீடியோ பாருங்கள்.